Koo Koo T V.
ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய மாமரம் இருந்தது. அங்க மனுன்னு பேர் கொண்ட ஒரு சின்ன பையன் அந்த மாமரத்துக்கிட்ட அடிக்கடி விளையாடுறதுக்காக வருவான். இன்னைக்கு மனு மாமரத்துல உட்காந்துக்கிட்டு மாம்பழத்தை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான்.
அடேங்கப்பா, இந்த மாம்பழம் அருமையா இருக்கு. மாமர மகாராஜாவே, நீங்க இதே மாதிரியான சுவையான இனிப்பான மாம்பழத்தை தயார் பண்ணுங்க. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்படியா? சரி, நான் உனக்காக இதே மாதிரி பழங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கேன். இன்னும் பழங்களை சாப்பிடு.
ஆ, கண்டிப்பா. அப்புறம் உங்களோட இந்த கிளை கூட ரொம்ப உறுதியா இருக்கு. நீங்க ரொம்ப பெருசா இருக்கீங்க மாமர மகாராஜாவே.
<laughs> நான் இந்த உலகத்துல பல வருஷங்களா இருக்கேன்ப்பா. நிறைய வெயிலை பார்த்துட்டேன், நிறைய மழையை பார்த்துட்டேன். புயல், மழை, வெயில், காத்து, ஒரு வருஷத்துல பலவிதமான காலநிலை வந்து அப்புறம் போயிடும்.
நீங்க இவ்ளோ வெயில பொறுத்துக்கிட்டீங்க, நிறைய மழைய பார்த்தீங்க. ஆனாலும் நீங்க எங்க கிட்ட எதுவும் கேட்காம எங்களுக்கு நிழலை கொடுக்குறீங்க. நீங்க உண்மையிலேயே நல்லவரா இருக்கீங்க மாமர மகாராஜாவே.
நீ என் கூட விளையாடி சந்தோஷமா இருக்கல்ல, அதை நினைக்கும் போதே எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குப்பா. பொறுமையா சாப்பிடு.
நான் நிறைய சாப்பிட்டுட்டேன் மாமர மகாராஜாவே. நான் இப்போ இங்க உங்க நிழலையே தூங்க போறேன்.
ஆ சரிப்பா, தூங்கு.
மனு கிளைய விட்டு இறங்கி அந்த மரத்தோட நிழலையே தூங்கினான். கொஞ்ச நேரம் அந்த மென்மையான காத்துல தூங்குனதுக்கு அப்புறம் ஒரு பையன் அந்த இடத்துக்கு வந்தான். அப்புறம் மனுவை எழுப்பினான்.
யாருப்பா நீ? நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தேன், எதுக்காக எழுப்புன? என்னோட பேரு அனுஜ். இந்த கிராமத்துக்கு புதுசா வந்திருக்கேன். நாம ஃப்ரெண்ட் ஆகலாமா? ஆ, கண்டிப்பா. நீ வா, விளையாடுறதுக்கு உன்னோட வீட்டுக்கு போலாம். வா, எங்க அம்மா சாப்பிட்றதுக்கு நிறைய செஞ்சு வச்சிருக்காங்க.
மனு அனுஜ் கூட விளையாடுறதுக்காக அவனோட வீட்டுக்கு போயிட்டான். மனு அந்த மரத்து மேல ரொம்ப பாசம் வச்சிருந்தான். அப்புறம் மனு மரம் மேல. இப்படி மெல்ல மெல்ல காலமும் கடந்து போச்சு. அப்புறம் இப்போ மனு ஆறுல இருந்து பன்னெண்டு வயசு ஆயிட்டான். இப்போ அவன் மரத்துக்கிட்ட விளையாட போறது கிடையாது. ஒரு நாள் மனு அந்த மரத்துக்கிட்ட வந்தான். அந்த மரத்துக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஆனா மனு பாக்கறதுக்கு ரொம்ப சோகமா இருந்தான்.
என்னாச்சு மனு, பார்க்கவே ரொம்பவே கவலையா தெரியுறே. வா, வந்து கொஞ்ச நேரம் என் கூட விளையாடு.
இப்போ நான் ஒன்றும் சின்ன பையன் இல்லை. நான் மரங்கள் கூடலாம் விளையாட மாட்டேன்.
இத கேட்டதும் மரத்துக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. ஆனா மரம் மனு கிட்ட சொல்லுச்சு.
ஒரு பிரச்சனையும் இல்லை மனு. சரி, எனக்கு ஒரு விஷயம் சொல்லு. நீ எதுக்காக இவ்வளோ சோகமா இருக்க?
எனக்கு பொம்மைகள் வேணும், ஆனால் என்கிட்ட காசு இல்லையே.
அப்படியா? ஆனா என்னால் பொம்மைகளை உருவாக்க முடியாது. நான் மாம்பழங்கள் தருவேன்.
அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் விடுங்க.
ஆனா நீ இந்த மாம்பழங்கள் எடுத்துக்கோ. இதை வித்தனா உனக்கு கண்டிப்பா பணம் கிடைக்கும். அப்புறம் நீ பொம்மைகள் வாங்கிக்கோ.
<laughs> இப்போ எனக்கு பொம்மைகளும் கிடைக்கும்ல? உங்களுக்கு ரொம்ப நன்றி மரமே.
சரி, நான் இப்பவே பழங்களை கொடுக்கறேன். இதை எடுத்துக்கிட்டு போய் அப்புறம் அதை வித்துக்கோ.
சரி மரமே.
அந்த மரம் தன்னுடைய விருப்பப்படி நிறைய பழங்களை கொட்டுச்சு. இது ரொம்ப விசித்திரமான காட்சியா இருந்தது. அதாவது பாசத்துக்காக எந்த ஒரு சுயநலமும் இல்லாம மரமே தன்னோட பழங்களை கொடுத்துக்கிட்டு இருந்தது. அதனால அந்த பையனோட ஆசை நிறைவேறணும், அப்புறம் அவனும் சந்தோஷப்படணும்னு மனு அந்த பழங்கள் எல்லாத்தையும் ஒரு துணியில கட்டிக்கிட்டான். அப்புறம் சொன்னா,
இப்போ நான் நிறைய பொம்மைகளை வாங்குவேன் என்னோட பழங்களை வச்சு. <laughs>
<laughs> நீ சந்தோஷமா இருந்தா எனக்கும் சந்தோஷம்தான்.
இப்படி சொன்னதும் மனு அங்கிருந்து போயிட்டான். அதுக்கப்புறம் அவன் நிறைய பொம்மைகளை வாங்கினான். பழங்களை எடுத்துட்டு போனதுக்கு அப்புறமா நிறைய வருஷங்கள் போயிடுச்சு. ஆனா மனு திரும்பி வரவே இல்ல. மரமும் ரொம்ப கவலையோட இருந்தது. இன்னைக்கு மனு சின்ன பையனா இருந்தவன் இப்ப மனுஷனா மாறிட்டான். மறுபடியும் அந்த மரத்துக்கிட்ட வந்தான். மரம் அவனை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு.
மனு, எனக்கு என்ன தோணுதுன்னா பல வருஷங்களுக்கு அப்புறம் உனக்கு என் கூட விளையாட நேரம் கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என் கூட வந்து விளையாடுவியா? இல்லை இந்த சுவையான பழங்களை சாப்பிடுவியா? இல்லைன்னா என்கிட்ட வந்து ஓய்வெடுத்துக்க போறியா? என்கிட்ட விளையாடலாம் நேரம் இல்லை. அது ஏன்பா, நீ சின்ன வயசுல இங்க வந்து இந்த இடத்துல தானே ஓய்வெடுத்துக்குவ, அப்புறம் கிளைகளில் ஏறி விளையாடுவ. ஆ, அப்போ நான் சின்ன பையனாக இருந்தேன். இப்போ எனக்குன்னு குடும்பம் இருக்கு. இப்போ நான் அவங்களுக்காக வேலை செய்யணும், அப்புறம் வீடு கட்டணும். மரமே, நீ எதுக்காக எனக்கு உதவி பண்ணக்கூடாது? அப்படியா? ஆனால் என்கிட்ட வீடெல்லாம் இல்லையே, நான் எப்படி உனக்கு வீடு கொடுக்க முடியும்? ஆ, சரியா தான் சொல்கிற. நீ சோகமாகாத, என்கிட்ட வீடு தான் இல்லை. நீ இந்த கிளைகளை எடுத்துட்டு போ. இதை வச்சு நீ உன்னோட வீடை கட்டிக்கோ. என்ன உண்மையாவா? ஆமா, உண்மைதான்.
அப்பதான் அங்க மனுவோட மனைவி வந்தா. அட வாங்க, நீங்க குடும்பத்தை பார்க்க வேண்டாமா?
வா தனுஸ்ரீ, உனக்கு வீடு தானே வேணும், அது கிடைச்சிடுச்சுன்னு நினச்சிக்கோ.
அது எப்படி?
என் சின்ன வயசுலேருந்து இந்த மரம் இங்கே இருக்கு. அப்புறம் இது ரொம்பவே பெருசு. இதோட மரத்துண்டுகளை வெட்டி நாம ஒரு வீடு கட்டிக்கலாம்.
புது வீடா? அடேங்க அப்பா, அப்ப சரிங்க, இதோட கிளைகளை வெட்டிப்போம், அப்புறம் புது வீட்டை வாங்குவோம்.
ஆ, கண்டிப்பா. சரி, நாம இப்போ போகலாம். நாளைக்கே நான் எல்லா மரத்தையும் வெட்டிட்டு வரேன்.
அந்த பெரிய மரம் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. மனு சந்தோஷமா இருக்கிறத பார்த்துட்டு அது குதிச்சுக்கிட்டு இருந்தது. மறுநாள் காலையில ஆச்சு. மனு தன்னுடைய மாட்டு வண்டியில கிளைகள் எல்லாத்தையும் வெட்டி வச்சுட்டான்.
சரி மரமே, இதோ கடைசி துண்டுகள் இங்க இருக்கு. மற்ற எல்லா மரங்களையும் நான் இங்கிருந்து எடுத்துக்கிட்டேன்.
ரொம்ப நல்லது. சீக்கிரமா உன்னோட வீடை கட்டிக்கோ. அப்புறமா நீ இங்க வா, கொஞ்ச நேரம் விளையாடு, அப்புறம் என்னோட நிழல்ல ஓய்வெடுத்துக்கோ. <laughs> கண்டிப்பா மரமே, நான் கண்டிப்பா வருவேன்.
மனு அந்த இடத்த விட்டு போயிட்டான். மரம் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா மனு இனிமே அது கூட வந்து விளையாடும்னு நினைச்சிட்டு இருந்தது. ஆனா மனு அதுக்கப்புறமா திரும்பி வரவே இல்ல. இப்போ பல வருஷங்கள் ஆயிடுச்சு. இப்ப மனு ரொம்ப வயசானவ மாதிரி ஆயிட்டான். மரம் மனுவை பார்த்துட்டு சந்தோஷத்துல திகைச்சு போச்சு.
வா மனு, என் கூட விளையாடு. நீ இங்க வந்து பல நாட்கள் ஆயிடுச்சு. என்னோட முடி தெரியுதா? இப்போ அது வெள்ளையா மாறிடுச்சு. நிறைய வேலைகளை செஞ்சுட்டேன். இப்போ என் வாழ்க்கையில நிம்மதியா இருக்கணும். இதே கங்கா நதியில ஒரு படகுல போகணும்னு நினைக்கிறேன். உன்னால எனக்கு அந்த படகு தர முடியுமா? நீ என்ன பண்றனா, என்னோட மரத்தை வெட்டி எடுத்துட்டு போ. அதை வச்சு படகு செஞ்சேன்னா அது ரொம்பவே உறுதியா இருக்கும். அப்புறம் ரொம்ப தூரமும் போகும். அப்படியா? உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி மரமே. இப்போ நான் என் குடும்பத்தோட சேர்த்து அதில் சுத்திக்கிட்டே இருப்பேன். கண்டிப்பா நீ ரொம்ப சந்தோஷமா இரு.
மனு மரத்தோட தண்டை வெட்டி எடுத்துட்டு போனான். இப்ப அந்த மரத்தோட வேரும் ஒரு சின்ன துண்டும் தான் பாக்கி இருந்தது. சில நாட்கள் கடந்துச்சு. மனு தன்னுடைய மனைவி தனுஸ்ரீ கூட அந்த படகுல உக்காந்துருந்தான். அப்புறம் நதியோட அழக பார்த்துக்கிட்டு இருந்தான். உங்க கூட எத்தனை வருஷம் வாழ்ந்துட்டேன். அந்த மரம் நம்மளுக்கு நிறைய உதவிய செஞ்சிருக்கு. புது வீட்டை கொடுத்தது. இன்னைக்கு ஒரு படகையும் அது கொடுத்துருக்கு. இப்ப அதுகிட்ட கொடுக்கறதுக்கு அது கையில இன்னும் என்ன இருக்கு?
அந்த மரம் ஆரம்பத்துல இருந்தே நமக்கு நிறைய விஷயங்கள் கொடுத்துடுச்சு. அப்புறம் இது மட்டும் இல்லை, சின்ன வயசுலேருந்து நான் அங்கே விளையாடி இருக்கேன். நான் பொம்மைகள் வாங்குறதுக்கான பணத்தையும் அந்த மரத்தில் இருக்கிற பழங்களை விற்று தான் கிடைச்சது.
ஆமா, அது உங்களுக்கு நிறைய உதவிகளை செஞ்சிருக்கு.
இல்லை, உனக்கு அது புரியாது தனுஸ்ரீ.
நான் என்ன புரிஞ்சிக்கல? எனக்கு புரிய வைங்களேன்.
அது என்னன்னா, விஷயம் உதவி பண்றது மட்டுமே கிடையாது, அது ரொம்ப பாசமானது. நமக்கு வீடு இல்லாதப்போ நமக்கு கட்டைகள் கொடுத்தது. படகு கேட்டப்போ அதுக்காகவும் உதவி பண்ணுச்சு. பணம் கேட்டா அப்போ பழம் கொடுத்துச்சு. நமக்கு எப்போல்லாம் எந்த வழியும் இல்லாம இருந்தோமோ அப்போ எல்லா விதத்துலயும் அது உதவியா இருந்துச்சு.
ஆ, இப்ப நான் புரிஞ்சுக்கிட்டேன். அந்த மரம் பெரும் மதிப்பு மிக்கதுங்க.
அது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம என் மேல பாசம் வச்சிருக்கு. ஒரு பிரச்சனையும் இல்லை. படகுல சுத்தி பார்த்ததுக்கு அப்புறமா நம்ம கண்டிப்பா அங்க போகலாம். என்ன?
சரிங்க, கண்டிப்பா. ஆனாலும் இந்த தினசரி பிரச்சனை தீர்க்கப்படல. அப்புறம் மறுபடியும் மனு தன்னோட வாக்க மறந்துட்டான். பல வருஷங்கள் கடந்துருச்சு. ஆனா மனு வரவே இல்ல. இப்போ மரத்தோட வேருக்கும் வயசாயிடுச்சு. கடைசில வயசானதுக்கு அப்புறமா மனு கை கால் நடுக்கத்தோட அந்த இடத்துக்கு வந்தான்.
மரம் இருக்கும்போது இதை விட்டுட்டு நான் வேற விஷயங்கள் கூட விளையாடுறதுக்காக போயிட்டேன்.
அப்பதான் அந்த மரத்தோட குரல் மனுவுக்கு கேட்க ஆரம்பிச்சது.
என்ன மன்னிச்சிடுப்பா. இப்போ என்கிட்ட உனக்கு கொடுக்கறதுக்கு எதுவும் இல்லையே. உனக்கு கொடுக்க மாம்பழம் கூட இல்லையே. ஒரு பிரச்சனையும் இல்லை. என்கிட்டயும் இப்ப சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லை தெரியுமா? என்கிட்ட மரக்கிளைகளும் இல்லை, என்கிட்ட வேற எதுவுமே இல்லை. உனக்கு எதையும் கொடுக்க முடியாது. நான் இப்ப மரங்கள் கூட விளையாட முடியாத அளவுக்கு எனக்கு இப்ப வயசாயிடுச்சு. ஆனா இப்போ உன்கிட்ட கொடுக்கறதுக்கு உண்மையாவே என்கிட்ட எதுவுமே இல்லையே. உனக்கு நிழல் கூட கொடுக்க முடியாது. இப்போ என்னோட காஞ்சி போன வயசான மரத்துண்டு தான் இருக்கு.
இப்படி சொல்லிட்டு அந்த மரத்தோட கண்கள்ல கண்ணீர் வர ஆரம்பிச்சது.
இப்போ எனக்கு பெருசா எதுவும் இல்லை. நான் ஓய்வெடுக்கிறதுக்கு ஒரு இடம் இருந்தாலே போதும். பல வருஷங்களுக்கு அப்புறமா நான் இப்போ ரொம்ப களைச்சு போயிட்டேன். இங்க உங்க முன்னாடியே கொஞ்ச நேரம் ஓய்வெடுத்துக்கணும்னு நினைக்கிறேன்.
அந்த வயதான மரம் கருணையில நிறைஞ்சு போச்சு. அப்புறம் அது சந்தோஷமா சொல்லுச்சு.
அதுவும் நல்லதுதான். பழைய இடம்தான் ஓய்வெடுத்துக்கிறதுக்கு ரொம்பவே நல்ல இடம்னு எல்லாருமே சொல்லுவாங்க. நீ உன் வாழ்க்கையில கஷ்டப்பட்டு ரொம்ப களைச்சிருக்க. இப்போ நீ நல்லா ஓய்வெடுத்துக்கோ. சரி, நான் இங்கேயே படுத்துக்கிறேன்.
மனு அந்த மரத்துக்கிட்ட போய் படுத்துக்கிட்டான். அதுக்கப்புறமா அந்த வயசாகி போன அந்த மரத்துக்கிட்ட அவனுக்கு அப்படி ஒரு நிழல் கிடைச்சது. அது சூரிய வெயில்ல இருந்து இல்ல, வாழ்க்கைங்கிற வெக்கையில இருந்து அவனை அது காப்பாத்துச்சு. இந்த கதை மரம் அப்புறம் மனுவோடது மட்டும் இல்ல, நம்ம எல்லாருக்கான கதை. மரங்கிறது அப்பா அம்மா மாதிரி சுயநல அற்றவர்களா இருப்பாங்க. மனிதனோட வயசு குறைவா இருக்கும்போது அவங்க அப்பா அம்மாவோட ரொம்பவே இணைஞ்சு இருப்பாங்க. ஆனா வாழ்க்கையில அவங்களுக்கு புது புது ஆட்கள் வரும்போது அவங்க கொஞ்சம் தூரமா போயிடுறாங்க. தேவைப்படும் போது மட்டுமே தான் அவங்க கிட்ட வராங்க. ஆனா எது எப்படியோ அப்பா அம்மா ஒவ்வொரு நிலையிலயும் உங்களுக்கு தேவையான பொருட்கள் அவங்க கிட்ட இருந்தாலோ இல்லனாலோ அவங்க உங்களுக்கு துணையா இருப்பாங்க. உங்க சுயநலத்தை பத்தி நினைச்சு அவங்க கவலைப்படுறதே கிடையாது.
Koo Koo T V.